Naduthara Kudumbam, நம் Naduthara Kudumbam, எல்லோரையும் வரவேற்பது Naduthara Kudumbam.
Naduthara Kudumbam, Naduthara Kudumbam, Naduthara Kudumbam.
மீண்டும் உங்கள் ஆதரவு அதை தரணும் தினமும், வேண்டும் உங்கள் நல்லுறவு அது தொடரும் தினமும்.
தரணும் தினமும், தொடரும் தினமும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓ, Naduthara Kudumbam,
Naduthara Kudumbam, உங்கள் Naduthara Kudumbam, Naduthara Kudumbam, உங்கள் Naduthara Kudumbam.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் வந்து என்னோடய செல்ஃப் கேர் ரொட்டீன் வந்து ஷேர் பண்ண போகிறேன். நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க செல்ஃப் கேர் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி. நானும் ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி வீடியோ வந்து போட்டு. நான் வந்து செல்ஃப் கேர் அப்படிங்கிறத வந்து என்னோடய லைஃப்பில் ஒரு பார்ட்டாக நான் பார்க்குறேன் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நான் எப்போவுமே வந்து செல்ஃப் கேரை வந்து ஸ்கிப் பண்ணவே மாட்டேன். எனக்கு ஏதாவது கேர் பண்ணணும் அப்படின்னா ஐயோ இதெல்லாம் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி ஒரு நாள் நான் யோசிச்சதே கிடையாது. நான் இதை தான் எல்லாருக்குமே சொல்லுவேன். எல்லா லேடிஸுமே மெயினாக வந்து ஹோம் மேக்கர்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே தானே இருக்கும், இதுக்கு எதுக்கு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அவங்களே அவங்க டீமோட்டிவேட் பண்ணிட்டு டல்லாக ஃபீல் ஆவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் எப்போவுமே வந்து நம்ம எப்படி நம்ம ஹஸ்பண்ட்க்கு குழந்தைக்கு எல்லாமே பார்த்து பார்த்து நம்ம பண்ணுறோமோ அதே மாதிரி கொஞ்சம் டைம் எடுத்து நம்மளையும் நம்ம வந்து கேர் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து self confidence அதிகமாகும். கண்ணாடியில் நம்மளை பார்க்கும்போது நமக்கே வந்து ஒரு பாசிட்டிவிட்டி வந்து உண்டாகும். நம்மக்கிட்டேருந்து தான் நம்ம வீட்டில் எப்போவுமே வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் எல்லாருக்குமே கிடைக்கும். நம்ம ஃபேஸை பார்க்கும்போது நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நம்ம எப்போவுமே வந்து ஒரு மாதிரி அழுக்கு நைட்டி போட்டுட்டு மூஞ்சி கழுவாமல் பார்க்கவே ஒரு நீட்டாக இல்லாமல் அப்படி இருந்தோம் அப்படின்னா நமக்கே நம்மளை கண்ணாடியில் பார்க்க பிடிக்காது. அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும் சொல்லுங்கள். ஸோ எப்போவுமே வந்து செல்ஃப் கேர் அப்படிங்கிறது நம்ம ஓரளவுக்காவது ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நம்ம வந்து ஏஜிங்கை வந்து ரொம்ப கொஞ்சம் தள்ளி போடலாம் அப்படின்னே சொல்லுவேன். அந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக நான் ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கெல்லாம் இந்த செல்ஃப் கேர் பண்ணுறதுக்கு டைமே இல்லைப்பா, வேலை வெட்டி இல்லாதவங்க தான் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறவங்களுக்காக ஒரு விஷயம் சொல்கிறேன். மாசத்துல ஒரு அரை மணி நேரம் உங்களுக்காக நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ண முடியாதா? நீங்களே யோசிச்சு பாருங்க. அதுக்காக ஹஸ்பண்ட்க்கு சோறாக்க வேணாம், வீட்டு வேலையெல்லாம் செய்ய வேணாம், குழந்தைங்களை பார்க்க வேணாம், குழந்தைங்களுக்கு பார்த்து பார்த்து எதையுமே செய்ய வேணாம், நீங்கள் உங்களுக்கு செல்ஃப் கேர் மட்டும் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். இதையும் சைட் பை சைடு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அப்படி செல்ஃப் கேர் அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டிய விஷயம் நம்மளுக்கு டீஹைட்ரேட் ஆகாமல் பார்த்துக்கிறது தான். நம்ம எப்போவுமே வந்து தண்ணி நிறையா குடிச்சிட்டே இருக்கணும். தண்ணி நிறையா குடித்தோம் அப்படின்னா தான் டீஹைட்ரேட் ஆகாமல் அவாய்ட் பண்ண முடியும். அட் the same time ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட், டின்னர், லஞ்ச் இது எல்லாமே வந்து ஹெல்த்தியாக சாப்பிட்ணும். ஸ்நாக்ஸ் எல்லாம் அதிகமாக அவாய்ட் பண்ணுறதை கற்றுக்கணும். இப்படிலாம் பண்ணிட்டோம் அப்படின்னாலே நமக்கு வந்து நம்ம ஸ்கின்ல நல்ல டிஃப்ரென்ஸ் பார்க்க முடியும்.
இன்றைக்கி வந்து நான் வந்து ஒரு ஃபேஸ் பேக் வந்து போட போகிறேன். அதுக்கு கொஞ்சமாக அரிசி மாவு, காய்ச்சாத பால், கொஞ்சமாக கஸ்தூரி மஞ்சள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து அப்ளை பண்ணிக்க போகிறேன். இந்த பேக் வந்து நல்லா சூப்பராக எஃபெக்டிவாக இருக்கும். உங்கள் ஸ்கின்ல இருக்க டேனை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி ஃபேஸ் பேக்லாம் வந்து கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸாவது அட்லீஸ்ட் போட்டிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்கள் ஸ்கின் வந்து மெச்சூர்ட் ஆகாமல் பார்த்துக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஏன்னா அப்பப்போ உங்கள் ஸ்கின்ல இருக்க டெட் செல்ஸை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்கள் ஸ்கின் வந்து எப்போவுமே வந்து பார்க்க ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். யங்காவே உங்களுக்கு தெரியும். சீக்கிரம் வந்து அந்த ஏஜிங் ஆகிறது இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம கேர் பண்ணுறதுங்கிறது ரொம்ப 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 அவசியமான ஒன்று. வீக்லி ஒன்ஸாவது இதை பண்ணலாம். அப்படி எனக்கு டைமே இல்லை அப்படிங்கிறப்போ மந்த்லி ஒன்ஸ் அந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படி வீக்லி ஒன்ஸ் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னாலும் இதுக்காகவே டைம் ஸ்பெண்ட் பண்ணி இதுக்காகவே எல்லாம் பண்ணிவிட்டு உட்காந்துருக்கணும் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஜஸ்ட் நீங்கள் சமைக்கிறீங்க அப்படின்றப்போ சைட் பை சைடு இதை அப்படியே ஃபேஸ் பேக் போட்டுட்டு நீங்கள் பாத்திரம் கழுவலாம், வீடை பெருக்கலாம், துணி துவைக்கலாம், இப்படி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணலாம். அதுக்குள்ளே அது வந்து நல்லா ட்ரை ஆகிடும். அப்புறம் வந்து நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு சைட் பை சைடு நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இப்போ ஃபேஸ் பேக் வந்து நான் அப்ளை பண்ணிட்டேன். அது ட்ரை ஆகிறதுக்குள்ளே சைட் பை சைடு நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய கைக்கு வந்து ஸ்க்ரப் பண்ண போகிறேன். கைக்கு வந்து நான் எப்போவுமே வந்து ஸ்க்ரப் பண்ணுறேன் அப்படின்னா மைசூர் தால்னு சொல்லுவாங்க இல்லையா, தோரம்பருப்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரெட் கலரில் இருக்கும். அதை வந்து நல்லா பவுடர் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதை வந்து கொஞ்சமாக தயிரோ இல்லை பாலோ வந்து சேர்த்துட்டு நல்லா கையில் ஸ்க்ரப் பண்ணிங்க அப்படின்னா கை வந்து பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். பாத்திரம்லாம் கழுவுறோம் அப்படிங்கிறப்போ கை வந்து ஈஸியாக வந்து ட்ரை ஆகிடும், ரஃப் ஆகிடும். அந்த மாதிரி இருக்கிறத அவாய்ட் பண்ணுறதுக்கு அப்பப்போ இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்கும்போது கோகோனட் ஆயிலோ அந்த மாதிரி ஏதாவது வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் நான் கைக்கு வந்து எப்போவுமே ஹேர் ரிமூவ் பண்ணுவேன். அதனால் இன்றைக்கி வந்து வேக்ஸ் பண்ணியிருக்கேன். அதை வந்து உங்களுக்கு சின்ன கிளிப்பிங்காக தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் மெயினாக வந்து பெடிக்யூர். பெடிக்யூர் பண்ணுறது நிறைய பேர் நினச்சிப்பாங்க இப்போ பார்லர்லேயே வந்து பெடிக்யூர் பண்ணுறது இதெல்லாம் ஆடம்பரம், இதெல்லாம் வெட்டி செலவு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. பெடிக்யூர் அப்படிங்கிறது நம்ம காலை அழகுபடுத்துறதெல்லாம் தாண்டி ஆரோக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நம்ம காலில் வந்து வெடிப்பு வராமல் இருக்கிறதுக்கு, நம்ம நகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சொத்து நகம்னு சொல்லி சொல்லுவாங்க, நிறைய பேருக்கு அது இருக்கும். அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வராமல் அவாய்ட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக பெடிக்யூர் வந்து பண்ணிக்கலாம். என்னால் வந்து ஸ்பெண்ட் பண்ண முடியாது, அதுக்காக மணி வந்து ஸ்பெண்ட் பண்ண முடியாது அப்படின்னு யோசிக்கிறவங்க வீக்லி ஒன்ஸ் ஆகுது இல்லை டூ வீக்ஸ் ஒன்ஸ் வந்து கூட போதும். இந்த மாதிரி வந்து ஒரு டப்பில் கொஞ்சம் ஹாட் வாட்டர் உங்கள் கால் பொறுக்கிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டு ஷாம்பு, கல்லுப்பு கொஞ்சம் நிறையா சேர்த்துட்டு லெமன் ஜூஸ் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே காலை ஊற வச்சுடுங்க. ஊற வச்சுட்டு அப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கோகோனட் ஆயிலோ ஏதோ வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நான் வந்து திரும்ப கொஞ்சமாக வந்து தூள் உப்பு இருக்குல்ல, சால்ட் வந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு எலுமிச்சம்பழத்தை வந்து டிப் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி பண்ணும்போது டெட் செல்ஸ் எல்லாமே வந்து ரிமூவ் ஆகும். இந்த முட்டியில் வந்து அந்த கருப்பு இருக்கும்ல, அது எல்லாமே வந்து குறையறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும்.
நம்ம என்னதான் பார்த்து பார்த்து மாடர்ன் மாடலாக ட்ரெஸ் பண்ணோம் அப்படின்னாலுமே நம்ம காலை பார்க்கும்போது வெடிப்பு இருந்துச்சுன்னா பார்க்க அவ்வளோ அழகாக இருக்காது. ஒரு மாதிரி நமக்கே வந்து ஒரு கான்ஃபிடென்ட் இல்லாத மாதிரி இருக்கும், ரொம்ப மோசமாக ஆகிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுக்கு கண்டிப்பாக வெடிப்பு வராமல் நீங்கள் அவாய்ட் பண்ணணும்னா இதை மாதிரி விஷயங்களை வந்து சிம்பிளாக வீட்லேயே நீங்கள் பண்ணிக்கலாம். இதுக்கெல்லாம் வந்து நம்ம அதிகமாக செலவு பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. நம்ம கிச்சன்லேயே வந்து உப்பு, லெமன் எல்லாமே வந்து கிச்சனில் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி வந்து வீக்லி ட்வைஸ் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த பாதம் வந்து வலிச்சுக்கிட்டே இருக்கும், நைட்டு தூங்கும்போது அரிக்கிற ஒரு ஃபீல் இருக்கும். அந்த மாதிரி விஷயத்த அவாய்ட் பண்ணணும்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி பெடிக்யூர் வந்து நீங்கள் வீட்லேயே ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே வந்து நல்லது. உங்கள் கால் வந்து அரிக்கிறதோ இல்லை ஏதாவது இன்ஃபெக்ஷன் மாதிரி ஆகிறதோ இல்லை ரஃப்னஸோ இது எல்லாத்தையுமே வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சமாக நான் வந்து இன்றைக்கி கோகனட் ஆயில் தான் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். இல்லைன்னா வந்து வாஸ்லின் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு நெயில் பாலிஷ் வந்து போடுறேன். இந்த நெயில் பாலிஷ் அவ்வளோவா நல்லா இல்லை, ஏதோ நான் அவசரத்துக்கு எடுத்து இந்த கலர் தான் நான் போட்டிருக்கேன். ஓரளவுக்கு நல்லா இருக்குது, அவ்வளோதான். ஆனால் இன்னுமே வேறு கலர் போட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. அதுக்கப்புறம் மெட்டி கொலுசு இதெல்லாம் வந்து வியர் பண்ணதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து இப்படி தான் இருக்குது. ஃபேஸ் பேக்லாம் கழுவுனதுக்கு அப்புறம் என்னோடய ஃபேஸ் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இப்படி தான் இருக்குது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேஷியல் ஹேர் வந்து ரிமூவ் பண்ண போகிறேன். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஸ்கின் கேரில். நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னா இதுதான். நம்ம ஃபேஸில் வந்து கொஞ்சமாக கோகனட் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ரேசர் ஏதாவது கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக இருக்க ரேசர், நான் கார்மசி இதுதான் நினைக்கிறேன், அதுதான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதை வச்சுட்டு ஃபுல்லாக நம்ம ஃபேஸில் இருக்க ஹேர் வந்து நல்லா ரிமூவ் பண்ணிக்கலாம். பிம்பிள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பார்த்து பொறுமையாக பண்ணணும். எனக்கு வந்து ஆக்டிவ் பிம்பிள்லாம் கிடையாது, அது ஒரு ஒரு மாதிரி ரெட்னஸாக இருக்கும்ல, அந்த மாதிரி அதிகமாக இருக்கும். அதனால் நான் வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் நான் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி வந்து ஃபேஸில் இருக்க ஹேர் ரிமூவ் பண்ணால் அதிகமாக வளருமா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. அது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பிசிஓடி உங்களுக்கு வந்து ரொம்ப சிவியராக இருக்குது அப்படின்றப்போ கண்டிப்பாக அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பிசிஓடி ரொம்ப சிவியராக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி பிளேட்லாம் யூஸ் பண்ணும்போது அதிகமாக வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்குமே வந்து பிசிஓடின்லாம் சொல்லியிருக்காங்க ஆல்ரெடி. ஆனால் நான் வந்து ஒரு சிக்ஸ் இயர்ஸாக வந்து ஃபேஷியல் ஹேர் வந்து ரிமூவ் பண்ணிட்டு தான் இருக்கேன். எனக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம் எதுவுமே இல்லை. நான் வந்து டூ வீக்ஸ் ஒன்ஸ் கண்டிப்பாக வந்து ரிமூவ் பண்ணிவிடுவேன். அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கும், பார்க்க இன்னும் வந்து க்ளோயிங்காக இருக்க மாதிரி இருக்கும். அடுத்து ஃபைனலாக வந்து ஹேர் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஹேர் பேக் போட போகிறேன். ஹேர் ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே அப்ளை பண்ணுறோம் அப்படின்றப்போ கண்டிப்பாக வந்து டபுள் பாயிலிங் மெத்தடில் ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணணும். அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம ஹேர் வந்து நல்லா க்ரோத் ஆகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நைட் டைமில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு மார்னிங் எழுந்து வாஷ் பண்ணுறது அந்த மாதிரியும் பண்ணலாம். உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஹேர் பேக் பார்த்தீங்கன்னா உளுந்து இருக்குல்ல, கருப்பு உளுந்து தோலோட ஊற வச்சு எடுத்திருக்கேன். அது கூட எக் ஒயிட் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு நான் வந்து ஹேர் பேக் வந்து அப்ளை பண்ணிக்க போகிறேன். வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஹேர் பேக் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் ஹேர் வந்து நான் அவ்வளோவா பராமரிக்கலை அப்படின்னு தான் நினைக்கிறேன். எனக்கு நிறைய ஹேர் ஃபால் இப்போ ரீசெண்ட் டேஸில் இருக்குது. கொஞ்சம் கேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நினைக்கிறேன். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நான் சொல்கிற மாதிரி சில விஷயங்களை நீங்கள் ஓரளவுக்கு கேர் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக உங்களை வந்து பார்த்துக்கலாம். Thanks for வாட்சிங்.